ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? இன்றைக்கு நாங்கள் புரட்டாசி சனிக்கு சமைச்ச சாப்பாடை தான் காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்கள்? இந்த புரட்டாசி சனிக்கு நாங்கள் மரக்கறி சாப்பாடு, கீரை, பூசணிக்காய், சோயா மீட் கறி, மற்ற இங்கால கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறேன். அதோட வாழைக்காய் சம்பலும் போட போகிறேன். இதுதான் இன்றைக்கு எங்களோட வீட்டு சாப்பாடு. பாருங்க மக்களே, இங்கே இந்த வயதில் என்ன அழகாக வெட்டுப்படுதுண்டு. வெங்காயம், மிளகாய் சின்ன குட்டி குட்டிய. அவாக்கு, இந்த மாமிக்கு 85 இயர்ஸ் ஓல்ட். பாருங்க எப்படி வெட்டுறாண்டு. அவ தான் எல்லாம் வெட்டி தாரா. மக்களே, காத்துக்கு இந்த புரட்டாசி சனிக்கு காத்துக்கு வச்சிருக்கிறேன் பாருங்கோ. நாங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் எங்களோட சம்பிரதாயத்தை ஃபாலோ பண்ணணும். பாருங்க, காத்துக்கு வச்சிருக்கிறேன். நீங்களும் எப்படி ஃபாலோ பண்ணுறீங்களோன்னு சொல்லுங்க. ஹா, ஹா, ஹா. இதான் நம்ம வீட்டு பேக்யார்ட்.